Praise the Lord. இன்றைய நாளிலும் உங்களுக்கான வசனம் வந்து பிலிப்பியர் நாலு பதிமூன்றில் சொல்லப்பட்டிருக்கு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. அதாவது வந்து கிறிஸ்து எங்களுக்கு பெலனை தருகிறாராம். எல்லாவற்றையும் செய்கிறதுக்கு எனக்கு பெலன் உண்டு. அவருடைய பலத்தால் நான் எல்லாவற்றையும் செய்து முடிச்சிடுவேன் என்று இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது அதுக்கு மட்டும்தானோன்னு பார்த்தா இல்லை, அதுக்கு மேலே ஒரு வசனம் பார்த்தா, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். அதாவது தாழ்ந்திருக்கவும்டா ஓகே, நார்மலாக ஒரு சிம்பிளான ஒரு லைஃப் அப்படி இருக்கவும், வாழ்ந்திருக்கவும்டா the best நல்ல ஒரு லைஃப் வாழ்கிறதுக்கும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்க. இப்போ சில ஆட்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் ஒரு பெரிய விஷயம் ஒன்று கிடைச்சா மட்டும்தான் திருப்தியாக இருப்பினோம். அதுவே அதுக்கு பதிலாக ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா அது திருப்தியாக இருக்க மாட்டேனோம். அது எனக்கு கிடைக்கல தானேண்டு ஒரு திருப்தி மனப்பான்மை இருக்காது. ஆனால் இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்க. அப்படி திருப்தியாக இருக்கிறதுக்கும் தேவனுடைய பலன் எனக்கு உண்டுன்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. பட்டினியாக இருக்கவும், ப எல்லா நேரமும் சாப்பாடு இருந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பிடும்போது அதுவும் தேவனுடைய கிருபை தான் எங்களை போஷித்து நடத்துகிறார். அப்படி இருந்து நான் பட்டினியாக இருப்பேனா இருந்தால் அந்த பட்டினியை கடந்து வாரத்துக்குமே தேவனுடைய பலன் எனக்கு உதவி செய்யும். அந்த பட்டினியையும் நான் ஜெயிச்சு வருவேன். அதுக்கும் எனக்கு தேவன் பலத்தை தருகிறார். பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். பரிபூரணமடைகிறதுக்கும் குறைவுபடவும் போதிக்க குறைவுகள் எங்களோட வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் அந்த குறைவுலையுமே தேவன் எனக்கு பலத்தை தருவார். எங்களோட விசுவாசம் அவர் குறைவுகள் யாவற்றையுமே நிறைவாக்கி தர வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் அப்படி செய்வார். ஆனால் எங்களோட வாழ்க்கையில் இப்போ நாங்கள் குறைவுகள்ன்ற பாதையில் போய் கொண்டு இருப்போமா இருந்தால் அந்த குறைவுகள்லையுமே நாங்கள் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு தேவனுடைய பலன் எனக்கு உண்டு. எங்களோட வாழ்க்கையில் அனுதினமும் நடக்கிறதான எல்லா பிரச்சனைகளையுமே நாங்கள் மீண்டு எழும்பி வரணுமெண்டா தேவனுடைய பலன் இல் பலம் இல்லாமல் எழும்பி வரவே இயலாது. இந்த வசனத்தில் சொன்ன மாதிரி நாங்களும் விசுவாசிப்போம். எந்த நிலையில் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு நாங்கள் விசுவாசிப்போம். Have a hopeful day.